நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
தோட்டம்னு சொன்னாலே வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இருக்கிற ஒரு எம்டி ஸ்பேஸில் நமக்கு பிடிச்ச அல்லது நமக்கு யூஸ் ஆகிற செடிகளை வளர்க்கிறது தான். ஆனால் சிட்டியில் வாடகை வீட்டில், அதுவுமே அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிற மக்களுக்கு தோட்டம் வைக்கிறதுங்கிறது ஒரு கனவு தான். ஆனால் இப்போது மாடி தோட்டங்கிற செயல்முறை அந்த கனவை நனவாக்கிருச்சுன்னு சொல்லலாம். இப்போது maadithottam எப்படி ஆரம்பிக்கலாம், அப்படி ஆரம்பித்தா கூட அதை எப்படி பராமரிக்கலாங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மாடி தோட்டத்துக்கு முதல்ல செடி வளர்க்க ஏற்றமான தொட்டியை ரெடி பண்ணணும். மண் தொட்டி தான் வேணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தாத குடம், தண்ணீர் can, bucket இந்த மாதிரியான பொருளையும் தேவைக்கு ஏத்தாப்புல வெட்டி யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பொருளை விதை விதைக்க மண் நிரப்புறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்துக்கு கீழே 4 அல்லது 5 சிறிய துளைகளை இடுறது ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி செய்கிறது பாத்திரத்தில் தண்ணீர் தேங்கி வேர் அழுகிறத தடுக்கும். நெக்ஸ்ட் நாம் கவனிக்க வேண்டியது மண். தொட்டியில் மண் நிரப்புறதுக்கு முன்னாடி அடியில் கொஞ்சம் காய்ந்த இலைகளை போடுறது நல்லது. இதுக்கு மேலே மண் கலவையை போடணும். மண் கலவை எப்படி தயாரிக்கணும்னா, முதல்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண் 3ல் 4 பங்கு எடுத்துக்கணும். அடுத்து செம்மண் 3ல் 4 பங்கு, இதோட தேங்காய் நார் 3ல் 4 பங்கும், வீட்டில் தயாரித்த உரம் அல்லது மண்புழு உரம் 3ல் 4 பங்கு, இந்த மாதிரி கலந்து எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா மண் கலவை ரெடி ஆயிரும். இந்த மண் கலவை நாம் எடுத்து வைத்த தொட்டியில் முழுமையாக இல்லாமல் 1 இன்ச் குறைச்சி மண்ணை நிரப்பலாம். அடுத்து விதை, 9 வகையான விதைகள் நாம் எல்லாரோட வீட்டுக்கு சமையலறையிலே இருக்குங்க. என்னென்னா கொத்தமல்லி, கடுகு, வெந்தயம், புதினா, பொன்னாங்கண்ணி, இஞ்சி, சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகா வத்தல், இந்த மாதிரியான விதைகளை வச்சுக்கிட்டு 0 பட்ஜெட் செலவில் maadithottam அமைக்கலாம். விதை விதைப்புக்கு அப்புறமா கவனம் செலுத்த வேண்டியது தண்ணீர் தான். தினசரி 2 வேளை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றணும். செடி முளைத்து வந்த அப்புறமா வாரத்திற்கு ஒரு முறை உரமும் பூச்சிக்கொல்லி மருந்தும் போடணும். உரம் வீட்டிலேயே தயாரிக்கலாம். எப்படின்னா, காலையில் டீ போட்டு மிஞ்சின டீ தூள், வெங்காயத்தூள், இந்த மாதிரியான காய்கறி கழிவுகளை போடுறது உரம் தான். அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துக்கு வேப்பெண்ணெயை தண்ணீரில் கலந்தும் தெளிக்கலாம். செடி வளர ஆரம்பிச்சதுல இருந்து பூ பூக்கும் போதும் காய் காய்க்கும் போதும் பருவத்தில் உரம் போடுறது ரொம்பவே முக்கியம். அதை விட முக்கியம், எந்த காரணத்திலையும் தொட்டியில் இருக்கிற மண் வாடி போகாம பார்த்துக்கிறது தான். இந்த மாதிரி செடிக்கு தொட்டி மண் செலக்ட் பண்றதுல இருந்து அதிலிருந்து மகசூல் பெறுற வரைக்கும் ஒரு குழந்தை மாதிரி பராமரிப்பாக பார்த்துக்கிட்டோம்னா அதிலிருந்து கை மற்றும் மனம் நிறைய மகசூல் கிடைப்பதும் உறுதிதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.